பேராண்டியலா என்ன சரிங்க, வாங்க, நல்லா இருக்கீங்களா? ப
பேர் தெரியல.
காயத்ரிக்கு வளகாப்பு போட போகிறோம்.
எப்ப?
எல்லாரும்
எப்ப?
அடுத்த மாசம்.
அடுத்த மாதம்.
ஆ.
தை தானே அடுத்து.
ஆமா.
தை மாதம் போடுறோம். எல்லாரும் வாங்க, பேராண்டி பேத்தி எல்லாரும் வாங்க.
ஏன் காலாட்டுறிய சும்மா?
சாப்பிட்டியா?
ஆ சாப்பிட்டேன்.
சரி சரி.
வந்து வாழ்த்து பண்ணுங்க.
எல்லாரும் கேட்குறாங்க டெய்லி சீக்கிரமே தூங்கிடுறேன்டு.
முடியலை, தூங்கிடுறேன்ப்பா.
ஆ. நான் வேற ஊருக்கு கிளம்பிட்டேன் இன்னைக்கு.
ஆ
ஊருக்கு ஊருக்கு கிளம்பிட்டேன்.
தூங்கிட்டியா?
ஊருக்கு கிளம்பிட்டேன்.
ஆ ஊருக்கு போயிட்டேன்.
கொடைக்கானல். நானு ஊருக்கு கிளம்புறேன் கொடைக்கானல்.
கொடைக்கானலுக்கு போறியா? ஆ போயிட்டு வா.
நாளைக்கு நாளை கழிச்சே வருவேன். இன்னைக்கு என்ன கிழமை?
நாளை கழிச்சா?
புதன்கிழமை.
புதன். வியாழன் இருந்துட்டு வெள்ளிக்கிழமை வந்துடுவேன் காலையில.
நாளைக்கு வியாழ, நாளை கழிச்சுனா வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை இது விஜய் படம் ரிலீஸ் ஆகுது.
ஆ.
எங்கே?
ஜனநாயகமா?
தமிழ்நாடு ஃபுல்லா.
ம்.
மதுரை ஃபுல்லாவா? இந்த மதுரையில் இருக்கிற தேட்டரு பூராமா?
ஜனநாயகம். ம்.
ஆமா, விஜய் படம் ரிலீஸ் ஆகுது.
அப்போ இங்கே தமிழில் போடுவாங்கல்ல?
எல்லா இடத்துலையுமே போடுறாங்க.
ஆ டிக்கெட் உங்களுக்கு ஃப்ரீயாக தரமாட்டாங்களா?
அது டிக்கெட் புக்
புக் பண்ணியாச்சு.
நான் புக் பண்ணிட்டேன்.
புக் பண்ணிட்டியா? போகணும்டா, கடைசி படம் உண்டையில் போய் பார்க்கணும்டா விஜயை.
முறைதான் ஒரு முறைதான் உன்னை பார்த்தால் அது வரமே.
ஆமாம்,
ஆ? எதுக்கு?
இந்த டிவியில் போடுறாங்களே அதுதானாம்மா? இன்னைக்கு எங்கள் வீட்டில் காலையில் இட்லி சட்னி, மத்தியானத்துக்கு சாம்பார், வெண்டைக்காய் பொரியல், அப்பளம், அவ்வளோதான்.
ம். ஆ. வேற இங்கே வாரு,
அது என்ன கேட்காது என்னதுடா?
அங்க வாரு.
ஐயே, இதுகளா சாப்பிடுதுங்க?
சின்ன பையன்ல வாரு, அங்க வாரு.
இது என்னதுடா?
எது என்னத்து
நண்டா?
நாய் தர
பிச்சை திங்குதுகளே.
பிடிச்சி இழுக்கிறாங்க. என்ன அது?
அது என்னன்னு தெரியல, கருப்பா இருக்கு, பிச்சுக்கிட்டு திங்கிதுங்க.
சட்டியில வெந்துகிட்டு இருக்கையிலே பிடிச்சி சூடோட சூடோட
ஆ
ம் கடிக்கிறாங்க.
திங்கிறாங்க.
பாத்திருக்கியா அந்த வீடியோலாம்?
ஆ, இது இந்த குடல் இருக்குல்ல, குடல் அதை பூரா வேக போட்டு பெரிய வடை சட்டியில சின்ன பிள்ளையோட அதை பிடிச்சி இழுத்துக்கிட்டு கடிக்குதுங்க.
குடலு ஒரு பக்கம் சாணி வேற கிடக்கு.
ஆ.
சாணியை பிதுக்கி விட்டு திங்கிறாங்க.
கறி திங்கவே நினப்பு வராதுடா இதுக பண்ணுறத பார்த்தா.
ஆ?
நீ போய் கறி வாங்கி கொஞ்சம் கறி வாங்கிட்டு வந்தீங்கன்னா இவனுக்கு மிளகு கறி போட்டு கொடுக்கலான்னு பார்த்தேன்.
போடுவோமா?
ம்.
நீங்கள் கறி வாங்கணும்னா அங்கே தான் போகணும், கிருஷ்ணா நகர் தான் போகணும்.
அன்னைக்கு நல்லா தான் இருந்துச்சு கோழிக்கறி போன வாரம் நல்லா இருந்துச்சு.
அது நான் நம்ம ஞாயிற்றுக்கிழமை எடுத்தோமே.
இந்த.
பாருங்க,
ஏதோ எலும்பா ஏதோ தொட்டு வலிச்சு திங்.
சின்ன பிள்ளைகளும் திங்குது வர்றாங்க.
ஆமா, அந்தாரு இத்தினி இத்தினியா உக்காந்து மெல்லுதுங்க பாரு.
நாய் வேற பக்கத்துல இருக்கு.
எங்க இருக்கு நாயி?
நாய் அந்த இருக்குல்ல,
நாயை காணோம். அந்த குட்டி நாய் ஏதோ உக்காந்துருக்கு.
அந்த இதுக்கு நாய்
இந்தா இருக்குல்ல, இந்தா இருக்குல்ல நாய்.
ஏய், அது பிள்ளைடா, நாயின்ட்டுக்கு இருக்க.
நாய் இந்த பக்கம் நிக்குது.
இங்க ஒரு ஒரு ஆளு.
ஐயோ, அது என்னது குடலா?
ஆமா, அங்காரு ஒரு ஆளு.
ஐயோ பயம் இல்லையலா. அங்க வர மெல்லுற நாக்க சுழட்டி சுழட்டில மெல்லுது.
அங்க பாரு, அந்த சாணியோட திங்கிறியா பாரு.
ஷீ, அடே அதெல்லாம் போடா.
அந்த ஊர்ல தான் ஃபேமஸ்.
அவங்க இதுதானே திங்கிறாங்க அந்த ஊருக்குள்ள.
நம்மளும் அந்த ஊர் போனா சத்தியம் திங்கணும். சை,
அங்க பாரு,
இங்க பாரு,
இந்தா ஊட்டி விடியா பாரு. ஆ
அந்த இடத்துல இதை தின்னுடான்றா அவ.
சீ.
ஆ.
அதை பயம் உள்ள அந்த கையில இருக்கிறத கேக்குது. அங்க வர இழுக்கிறத பாருமா.
மண்டை, நாய் மண்டை.
நாய் மண்டையா?
ஃபாரின்லாம் சாப்பிடுவாங்களே,
ஏமா அது விஷம்ன்றாங்க, அதுக்கு திங்கிதுங்க.
நாய் பல்லுதே விஷம் நாய்க்கு.
ஃபாரின்ல எல்லாம் சாப்பிடுவாங்க
பாம்புக்கு பல்லுலதே விஷம், உடம்பு பூரா விஷம் இல்லை.
பூரா. அவங்க எல்லாம் காட்டுவாசிய.
பாம்பெல்லாம் திம்பாங்க, பூரையெல்லாம் பொரிச்சு திம்பாங்க.
இங்க ஒரு பொம்பளை பிள்ளை, இது ஆம்பளை பையன்.
அங்க பாரு,
ஊரு பாரு, எத்தான் தண்டியா வச்சுக்கிட்டு திங்குது.
அங்க பாரு, மோந்து மோந்து குடி, சாரை குடிக்கிறாங்க பாரு.
அங்கே இரு. மோந்து குடிக்குதுங்க.
இன்னும் அப்படி
அடுப்புல
அது
இருக்காங்க.
இருக்குடா.
மோக்கிறது கிண்ணத்தை பாருங்க.
ஆ, சங்கு மாதிரி.
என்ன அது, இன்னும் அப்படி இருக்காங்க பாரு.
இதெல்லாம் நம்ம நம்ம நாட்டுக்காரங்க போய் வெளிநாட்டுக்காரங்க போய் போட்டோ எடுத்து அனுப்பி விடுறது. இப்படி
ம்
பாவம் கஷ்டப்படுறவங்க சோறெல்லாம் அவங்க சாப்பிட மாட்டாங்க.
ஆமா, இந்த கறியாதான் தின்னுக்குருவாங்க.
அது என்ன கறியா இருந்தாலும் சரி தின்றுறாங்க அவளை.
சி பாவம். இங்கே நம்ம நாட்டுக்கு வராங்களே, மீனாட்சி அம்மன் கோயில்கிட்ட பாரு, வருதுகளே.
இவங்கெல்லாம் வரமாட்டாங்க, இவங்கெல்லாம் வெளியே வரமாட்டாங்க, காட்டுவாசி.
இவங்க வரமாட்டாங்க த, இவங்கெல்லாம் காட்டுவாசிகள்.
ஆ,
நீங்க சொல்றது ஈக்குறாக்காரங்க.
பாவமா இருக்கும்.
இவங்க பூரா அந்த காட்டுக்குள்ளேயே தான் இருப்பாங்க.
ஆமா
ம், காட்டுக்குள்ளேயே இருக்கு.
செத்தா அங்கேயே செத்துக்கிற வேண்டியது.
ஆமா.
எருமை மாடெல்லாம் அடிச்சு சாப்பிடுவாங்க.
இதா இருக்கான் பாரு, இவன் ஒரு தெரிக்கான் பாரு,
மாடு சாப்பிடுவாங்க.
ம்,
இவன் யாரா தமிழை மாதிரி இருக்கு.
சின்ன பையன்,
சிரிப்பானேடா இவன்.
ஆ,
சின்ன பையன்மா இவன்.
ஆ ஆமா, என்னவே
எல்லா ப பத்து வயசுதே ஆகுது. எல்லார்ட்டையும் காசை வாங்கி ஏமாத்திட்டான். பதினஞ்சு ப இருபது லட்ச ரூபாய.
ஐயோ, பத்து வயசுல அவன் ஏமாத்துறானா? அப்ப அவனை பிடிச்சிருப்பாங்கல்ல.
இன்னும் பிடிக்கல. எல்லார்ட்டையும் ஆயிரம் ரூபா கொடுத்தா ரெண்டாயிரம் ரூபா, ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தா நாலாயிரம் ரூபா
இப்படியே சொல்லி காசை வாங்கிட்டேன்.
இப்படி தராங்கன்னு சொல்லி வாங்கி கார் எடுத்திருக்கேன், பெரிய காரு.
என்ன செஞ்சேன்? ஐயய்ய,
பார்க்கல, வீடியோ பார்க்கலையா நியூஸ்ல?
ம்ஹும்.
ஊரே அதை பத்தி நம்ம பேசிக்கிட்டு இருக்கு.
ஆ.
இந்த அறியாம பாரு,
அடிச்சு கொண்டதையும் பார்த்தோம்.
வீடியோவே அழிச்சு விட்டியான் போல.
இப்படி இருக்கிறவங்க தான் பெரிய வேணா வந்துடுறாங்க உள்ளனா.
போட்டு அப்படி சொல்லியிருக்கேன். இந்தா
இவன் தானா?
ஆ
கார் வாங்க போறேன். எனக்கு ரொம்ப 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 ஹாப்பியா இருக்கு ஃபேமிலிஸ். நம்ம எந்த கார் வாங்க போறோம்னா தார் ராக்ஸ் தான் ஃபேமிலிஸ் வாங்க போறேன்.
இந்த
எனக்கு ரொம்ப ரொம்ப
ஐயோ.
காசு வச்சிருக்கான் பாரு.
ம்.
ஆ காசு
நான் இந்த தார் ராக்ஸ் கார் வாங்க போறேன்னா அது உங்க
ஆ பதினஞ்சு வயசு ஆகுது. தென்காசிக்காரன்.
மூளை விளாண்டுருக்கு பாரு எப்படி விளாடுதுண்டு.
தென்காசி தென்காசி.
சரி, சனங்களுக்கு அறிவு இருக்காதா? ஆயிரம் ரூபாயை கொடுத்தா ரெண்டாயிரம் எப்படி வரும்?
இந்தா
என்னோட ஃபேமிலிஸ்க்கு தெரியும் என்னோட ஃபேமிலிஸ்க்கு தெரியும் நான் ஸ்கேம் பண்றேன்னா இல்ல நான் வீடியோ பண்றேன்னா இல்ல என்னோட
ஃபேன்சியா?
இந்தா
ஃபேமிலிஸ் என்னை ஃபாலோ பண்ற மக்களுக்கு தெரியும்.
ஃபேமிலிஸு ஃபேமிலிஸ்ன்னு சொல்லுவியான்.
ஆ.
பிடிச்சி எல்லாரும்.
இன்னொரு பையன் வந்திருக்கான் பாரா புதுசா, அழகா இருக்கானா.
யாரு?
எம்ஜிஆர் பாட்டா படிக்கிறானேடா. எம்ஜிஆர் பாட்டு, சிவாஜி பாட்டு, எம்ஜிஆர் மாதிரி ட்ரெஸ் போட்டு எம்ஜிஆர் மாதிரி ஆடுறது எல்லாம்.
ஆ ஆ ஆ ஆ என்னம்மா சொல்ற?
ஆமா, நல்ல பையன். அந்த பையனை பார்க்கல ஒரு நினப்பு எனக்கு வந்துக்கிட்டே இருக்கும்.
ம்
சார் மாறி இப்படி சின்ன பிள்ளை ஆடாம விட்டுட்டானே யோசிக்கும்.
எல்லாருமே பற்றியும் பேசுகிறாங்க.
ம்.
பாவம்,
பிடிச்சா அடிக்கலாம் மாட்டாங்க என்னடா.
அடிக்க மாட்டாங்க. சின்ன பையன்ல உன்னை என்ன தெரிய போகிறாங்க?
ம்.
சின்ன பையனால விட்டுருவாங்க. பதினஞ்சு இருபதுல இருபது லட்ச ரூபா ஒரு ஆள்.
இருபது லட்சத்துக்கு கார் எத்தனை லட்சம்?
காரு ப இருபது லட்ச ரூபா.
ம்.
அவ்வளோ தெரிஞ்சிருக்கு.
அவங்க அம்மா அப்பா?
அவன் அம்மா கூட முடியலைன்னு சொல்லி வாங்குவானா.
ஓ.
அவன் அம்மா கூட முடியலை காசு அனுப்புங்க அப்படின்னு கேட்பானா.
ம். இவனுக்கு தனி செல்லு வச்சுக்கிட்டு.
இவன் ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கேன் ஆறு லட்சம் ஃபாலோவர்ஸு.
அடடா.
ஆறு லட்சம் பேர் இவனை ஃபாலோ பண்ணுறாங்க. அவன்
ம்.
ஆ.
எட்ட ஃபுல்லாக ஏமாத்திட்டான்.
ஆ.
பாவம்.
உனக்கு மேல தாண்டி இருக்கானேடா.
நான் யாரை ஏமாத்தினே?
இல்ல, ஆறு லட்சம் இது வச்சிருக்கேன்.
ஆ நானும் எங்கே, நான்லாம் இது நிழல் கூட வர முடியாது.
ஆ, ஆறு லட்சம்னா
அவன் எப்படி போய் சொல்லி வாங்குறவன் என்னாண்டு?
ஆறு லட்சம் பேர் அவனை வச்சிருக்காங்க. ஆறு லட்சம் பேர் அவனை பாக்குறாங்க, அவனோட
ஆ.
ஃபாலோ பண்ணுறாங்க.
வீடியோவெல்லாம் ஃபாலோ பண்றாங்க.
ஆ.